நாகப்பட்டினம் அரசு பொது மருத்துவமனை ஒரு பொது மருத்துவமனையாக இல்லாமல் ஒரு தகவல் மையமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
உங்க ஆளு தானே, கட்சிக்கு ஒரு ஆளு.
ஒரு இன்ஃபர்மேஷன் டெஸ்க். அங்க போனா திருவாரூருக்கு போங்க, தஞ்சாவூருக்கு போங்க என்று சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. நாகப்பட்டினத்தை பொறுத்தளவில் போதிய மருத்துவர்கள் இல்லை என்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நேற்று நாகப்பட்டினத்திற்கு வருகை தந்து முழுக்க முழுக்க ஃபேக்சுவல் எரர் என்று சொல்லக்கூடிய பொய் தகவல்களை பரப்பிவிட்டு சென்றிருக்கிறார். நாகப்பட்டினத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற திட்டங்கள் குறித்து எந்த விதமான ஆய்வையும் செய்யாமல் அங்கே மக்களுடைய நீண்டகால கோரிக்கைகள் கடந்த நான்கரை ஆண்டுகளில் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றிய எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாமல் வன்மத்தோடும் பொய்யை சொல்ல வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே? ஊழலை ஒழிக்கிறது தானே சட்டங்கிறீங்க. ஊழல் யார் பண்ணாலும் விசாரணை நடத்தணும்ல, ஊழல் யார் பண்ணாலும் தண்டிக்கணும்ல. அஜித் பவார் சொத்து ஆயிரம் கோடியை முடக்கினது இதே ஈடி தானே. அஜித் பவார் வந்து சிறையில மாவாட்டுவார்னு சொன்னது இதே மோடி தானே. இப்ப வந்து அந்த ஆயிரம் கோடி சொத்து முடக்கின ஈடியினுடைய ஸ்டாண்ட் இப்ப என்ன? அவர் துணை முதலமைச்சர், அவர் சிறையில மாவாட்டுவார்னு சொன்ன மோடியுடைய ஸ்டாண்ட் இப்ப என்ன? எங்க இருக்காரு அவரு? அப்போ நீ தான் ஆயிரம் கோடியை முடக்கிட்டு நீ தான் சொன்ன, நாங்க கேட்கல, நாங்க சொல்லல, எங்களுக்கு தெரியாது அஜித் பவார் என்ன பண்ணாருன்னு. சொன்னது அமலாக்கத்துறை, மாவாட்டுவார்னு சொன்னது சிறையில் இருப்பார்னு சொன்னது மோடி. அஜித் பவார் இப்ப உன் கூட இருக்காரு. அப்ப நீ ஈடியை பயன்படுத்தி ஆயிரம் கோடி சொத்தை முடக்குனது உன் கூட சேர்த்துக்கிறதுக்கு தானா, அந்த கட்சியை பிளக்கிறதுக்கு தானா தேசியவாத காங்கிரஸ அப்படிங்கிற கேள்வி இப்ப வந்துருது இல்ல. நூறு இடங்கள்ல சசிகலா தரப்பு நூறு இடங்கள்ல ரெய்டு நடத்தினாங்க. இந்த போயஸ் கார்டன்ல அந்த அம்மா ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க, ஜெயலலிதா வீட்டுக்கு எதிரிலேயே. அந்த வீடை முடக்கி வச்சு அமலாக்கத்துறை. அந்த வீடை இப்ப திறந்து அந்த அம்மா பால் காய்ச்சி உட்கார்ந்துருக்காங்க. என்ன நடந்துச்சு இடையில, ஏதாவது தெளிவு இருக்கா உங்களுக்கு?
ஆனா இதை ஒப்பிட்டு பாக்குறோம் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்ல வரல. இங்க கூட செந்தில் பாலாஜி அவர்களை பேசும்போது ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொன்னார் இல்லையா, திமுகல இருக்கும்போது செந்தில் பாலாஜி எப்படிப்பட்ட ஆளு, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன பண்ணுவோன்னு.
ஆமாங்க, இப்ப செந்தில் பாலாஜி சரி, அதனால வந்து
அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி திமுகவுல இணைஞ்சார்ல. அப்ப கட்சிகள் இப்படிதான் பண்றாங்களா?
கரெக்ட் செந்தில் பால் இல்லை.